தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி வெளியாயிடுச்சு. சோ இந்த கொடியை வச்சு தளபதி ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. அதை கெடுக்கக்கூடிய வகையில ஆளும் கட்சி ஒரு பிளான் பண்ணிருக்கு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மூணு கலர்ல, அதாவது சிவப்பு, மஞ்சள், சிவப்பு அப்படின்ட்டு மூணு கலர்ல தளபதி தன்னோட கட்சி கொடியை அறிவிச்சிருக்காரு. கட்சி கொடியில வாகைப்பூ, யானை அப்படின்னு ரெண்டு விதமான சிம்பிள் இருக்கு. இந்த நிலைமையில தமிழ்நாடு முழுவதும், அதாவது சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட கொடி கம்பம் நடப்பட்டு கட்சியோட கொடி ஏத்தணும் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. கொடி கம்பம் நட்டு கொடி ஏத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு ஊர்லயுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். சோ எந்த காரணத்தை கொண்டும் பர்மிஷன் வாங்காம கொடி கம்பம் வச்சுட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கொடி கம்பத்தை கூட எடுத்துற கூடாது அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. இந்த இடத்துலதான் ஆளும் கட்சி அவங்களோட பவரை யூஸ் பண்ண பாக்குறாங்க. அதாவது கொடி கம்பம் வைக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல பர்மிஷன் கொடுக்காதீங்க, அதே மாதிரி கிராமங்கள்ல பொதுமக்களை விட்டு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்ட்டு ஆளும் கட்சி பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். சோ இது எல்லாத்தையுமே தாண்டி தமிழ்நாடு முழுவதும் தளபதி கட்சி கொடியை எப்படி பறக்க விட போறாரு அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தளபதிக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சோ அதை எப்படி சமாளிக்கிறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.